வணக்கம். இது வந்து அஃப்ரோஸ் பாய், தமிழ்நாட்டிலேருந்து திருப்பூர்லேருந்து வந்தது. இன்றைக்கி அவர் ரொம்ப வருஷமாக பெயின் அந்த மாதிரி ரொம்ப பிரச்சனத்தினாலே இருந்துச்சு. தூக்க பிரச்சனை, தலைவலி, இந்த இடுப்பு வலி, ஹோல் பாடி பெயின், அந்த மாதிரி பிரச்சனத்தில் இருந்த அவரை நம்ம ஃபால்கன் ஆயுர்வேத மர்ம சிகிச்சாலயத்தில் இன்றைக்கி வந்து வரனா வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன எப்படின்னு அவர் சொல்லுவாங்க.
நான் திருப்பூர்லேருந்து வந்தேங்க. ஃபேஸ்புக்லேருந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். ஒரு நண்பர் அனுப்பி விட்டார் கோயம்புத்தூர்லேருந்து. அது பார்த்துட்டு சரி நாமளே போய் பார்க்கலாமே ஒரு இதுக்காக நிறைய இடத்துல போய் பார்த்தேன். நான் பார்த்து எனக்கு மனசு இது இல்லை. இப்போ நான் காலையில் நைட்டு ஏறி காலையில் ஏழு மணிக்கு வந்து உக்காந்தேன். ஒம்பது மணிக்கு திறந்தா உக்காந்தேன். கூப்பிட்டு போனார். ஃபஸ்ட்டு டோக்கன் இன்னைக்கு தான் பார்த்தா. அப்படி பார்த்துட்டு நான் வந்த ஃபீலிங்கே வந்து என்ன இதுவும் ரெடி ஆகுமா இல்லையா, ஏற்கனவே பத்து இடத்துல போயிட்டு வந்துட்டோம். சரி இதோ பதினொன்றாவது இடத்துல பார்க்கலாமே, எவ்வளவோ இதாயிடுச்சு, ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா இதாகட்டுமே. என் மனசார சொல்கிறேன். இப்போ எனக்கு நடந்தது காலையில் நடந்தது வந்து எனக்கு அப்படி ஒரு இருந்து போயிட்டு ஒரு நாலு ரவுண்டு அடிச்சுட்டு வந்து உக்காந்து உக்காந்து இது வழியே இல்லை எனக்கு. இன்ஷால்லா இதோட க்யூர் இன்னும் ரெடி ஆயிரும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அல்லாஹ்க்கு தான் அது நன்றி செலுத்தணும். அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தவங்க அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு இது செய்யணும், அல்லாஹ் வந்தவங்களுக்கும் சஃபா செய்யணும். அல்லாஹ் அவ்வளோதான்.
ஆமாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்களே ரிக்வெஸ்ட் பண்ணி நல்ல இடத்துக்கு இது பண்ணுற மாதிரி இது பண்ணி கொடுங்க இன்ஷா அல்லாஹ்.
அப்போ இந்த மாதிரி வலி யாருக்காவது உங்கள் நண்பருக்கு, உங்கள் ஃபேமிலியில், உங்களை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸில் யாருக்காவது இந்த மாதிரி வலி இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அவருக்காக ஒரு உதவி செய்யுங்க.
ம் இன்ஷா அல்லாஹ்
இது ஷேர் பண்ணி விடுங்க.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக செய்வோம். எனக்கே ஏகப்பட்ட தலைவலி, தைராய்டு, கால் வலி, பேக் பெயின் எல்லாம்.
ஆ நீங்கள் ஆமாம்,
இப்போ எனக்கு அதிகமாக வந்து பேக் பெயின், இந்த கால் வலி, கழுத்து வலி இதே இல்லை, பழைய மாதிரி இருக்கிறேன் நான். நிறைய இடத்துல போனால் மாத்திரை சாப்பிட்டா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் கம்மியாக ஆகும். இங்கே வந்து அரை மணி நேரத்துக்கு இந்த கால் மணி நேரத்துக்குள்ளவே எனக்கு ரிலீஃப் தெரிஞ்சுது.
இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு, நண்பருக்கு எல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இது ஒரு உதவி. ஆனால் நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட்டு பார்த்து இந்த க்யூர் அதெல்லாம் நிறைய கேஷ் எக்ஸ்பென்ஸ் பண்ணி அப்படியெல்லாம் க்யூர் ஆகாமல் இருக்கிற டென்ஷனில் இருக்குது நிறைய பேர் இருக்குது, நமக்கு தெரிய தெரிஞ்சவரே இருக்கிறதில்ல.
இன்ஷா
அப்போ அந்த மாதிரி ஆட்கள்லாம் இது ஒரு உதவி ஆகட்டும். அவர் வரட்டும்.
இன்ஷா இன்ஷா
நம்ம அஃப்ரோஸ் பாய்க்கு நம்ம பண்ணுறது அரை மணி நேரத்தில் அவருக்கு க்யூர் வந்துருச்சு. இன்னும் அது அது வந்து அதுக்கு கொஞ்சம் பத்தியம் நம்ம சொல்லி கொடுத்துருக்கேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அந்த பத்தியம் கூட அவர் ஃபாலோ பண்ணணும்.
ஆமாம்
அரை மணி நேரத்தில் எல்லா வலி நமக்கு சரி பண்ண முடியாது, அதே உண்மைதான். ஆனால் சில கேஸ் வந்து நம்ம பண்ணி விட்டு அவர் கொஞ்சம் பத்தியம் கூடி ஃபாலோ பண்ணிச்சுன்னா அந்த வலி மறுபடியும் வராது.
ஆ
அதுக்காக எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்பாங்க, பத்தியம் சொல்லி கொடுப்பாங்க.
சரி
அப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிச்சுன்னா அந்த வலி அப்படியே போயிடும். முக்கியமான நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது வலிக்காக. எந்த வலியாக இருக்கும் உடம்பில் இருக்கிறத ஜாயிண்ட் பெயின், அந்த மாதிரி பேக் பெயின், முழு முட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, ஷோல்டர் பெயின், அந்த எந்த வலிக்காக தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது.
அது வந்து நம்ம வர்மா பண்ணுறது, இந்த வர்மக்கலை பண்ணுறது இந்த மாதிரி வலிக்காக தான். இப்போ முட்டு வலி அந்த மாதிரி தான் முட்டு வலி. இந்த முட்டு வலிக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, எவ்வளோ நீர் இருந்தாலும் வீக்கம் இருந்தாலும் அந்த முட்டு வலிக்காக நம்ம பரம்பரையாக பண்ணி வர்றது ஒரு மருந்து மாத்திரைனா இந்த பச்சை மருந்தை வச்சு கட்டி விடுவாங்க. வர்மா பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பச்சை மருந்தை வச்சு கட்டி விட்டு அவருக்கு ஷார்ட் டைமில் அந்த அதில் ரிக்கவர் பண்ணிடும். அப்போ எல்லாருக்கும் வணக்கம், நன்றி, நமஸ்காரம்.